பாலன் ஃபினான்ஷியலாக சவுண்டாக உள்ளவர். அவங்க கணவனை இழந்தவங்க யார்? சரண்யா.
சரண்யா.
அப்போ சரண்யாவுக்கும் பாலனுக்கும் ஒரு பாண்டிங் ஒன்று உருவாகுது.
இவர் ஏற்கனவே திருமணம் ஆனவர்ன்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
தெரியுது, அவங்க ஒய்ஃப் மூலியமாக தானே இவர் பழக்கம் வராங்க.
அதனால பிரச்சனை.
ஆமாம், அவங்க பழக்கமாயிடுது. அவங்க கொஞ்சம் மென்மையாக பேசி பாலனை சைஸ் பண்ணிடுறாங்க, ஓரம் கட்டிடுறாங்க. பாலன் அந்த குடும்பத்தை விட்டு ஸ்கிப் பண்ணுறாப்புல, தன்னை வெளியேற்றிக்கிறாரு. 45 லேக்ஸ்க்கு அவர் வந்து ஒரு வீடு வாங்குறாரு. அதை வந்து தன்னோட முதல் தாரத்து மனைவி இருக்காங்கல்ல ராஜி, அவங்களோட பையன் கபிலன், அவங்க பேரில் 2 பசங்க இருக்காங்க முதல் தாரத்தில்.
தன் மகன் கபிலன் அப்பனா. ஆமா.
கபிலனுக்கு எழுதுறாரு. இப்படியே வீட்டுக்குள்ள பெரிய சண்டை வெடிக்குது. சரண்யா என்ன உஷாராகுதுன்னா, ஓஹோ இதே அவன் பேருக்கு எழுதுறேன்னா என் பேருக்கு எழுதுன்னு பிரச்சனை பண்ணுது. சரண்யாவும் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, விவரமானதாக இருந்திருக்கு. இடத்த வாங்கினோன்னே நகை மூழ்கி போச்சு, வட்டி கட்டாமல் மூழ்கி போச்சு. நகையை துர்கா டைட் பண்ணி கேட்டோன்னே துர்காவை மிரட்டியிருக்கு, ஒழுங்கா பேர் தொலைச்சி கட்டிடுவோன்னே அப்படின்னு. துர்கா போய் கணவர்கிட்ட மேட்டர்லாம் சொல்லிட்டு, ஊழியரை ஏமாத்திட்டாங்க.
துர்கா ஊழியர் இல்லையா? ஊழியரே ஏமாத்திருக்காங்க
துர்கா போய் கணவர்கிட்ட சொல்லி பார்த்தி பண்ண சொல்லிடுது. இவர் பாலன் பாருங்க, இந்த தலைநகரம் கிளைமேக்ஸ் மாதிரி அப்படி நாலா பக்கம் இந்த ஒருத்தருக்கு எதிரான அம்பு அப்படியே திரும்ப உள்ள நேராக போய் ஆமாம் எங்கே வருது எங்கே வருதுன்னு பார்த்துருக்காங்க. 2 நாள் தான் வாட்ச் பண்ணியிருக்காங்க. 2வது நாள் 5ஆம் தேதி அட்டாக் பண்ணிட்டாங்க. அது என்ன பண்ணிருக்கு, நைட்டில் வந்து எல்லாம் முடிச்சுட்டு கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போகுது. போனோடனே பின்னாடி இருந்து விழுந்து கரெக்டாக தலையை ரவுண்டாக துண்டிச்சிட்டாங்க. தலையை தூக்கி போட்டுட்டு பிடிஆர் பழனிவேல்ராஜா மேலே வந்து செருப்பு விட்டு வீசினாங்க அமைச்சரோட வாகனத்தில்.
அமைச்சருடைய வாகனத்துல.
அதுவும் பாருங்கள், ஒருத்தருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்க வந்து வீர வணக்கம் செலுத்த வந்த ஒரு மிலிட்ரி மேன் இறந்துட்டாரு. அவங்க வீட்டுக்கு வந்தப்ப இவங்க செருப்பு போட்டு வீசினாங்க. அதில் இவங்க வந்து ஸ்டார் வேல்யூ ஆயிடுறாங்க. கட்சியிலையும் ரொம்ப ஏகபத்த வரவேற்பு ஆயிடுது BJP லையும். அப்புறம் இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தவறானது. கொலைன்னா ப்ராப்பர்ட்டி, சொத்து எதையுமே செய்ய வைக்குதுல்ல. நம்ம அப்பா மிரட்டுதா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அப்பா எழுதி கொடுத்தா என்ன பண்ணுறதுங்கிற பயம் வந்துருக்கும். எல்லாருக்குமே இதில் இன்டென்ட் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. எல்லாருக்கும் இதில் ஒரு சுயநலம் உள்ள அடங்கி தான் இருக்குது. நீ வேணால் பொறுமையாக பாருங்கள்.
அப்பாக்காகவா சொத்துக்காகவா சார்?
சொத்துக்காக தான்.
அப்பா இல்லையா?
இல்லை, அப்பா தான் ஆல்ரெடி போயிட்டார்ல, அப்பா பெரிய அபிப்பிராயம் இருக்காது. ப்ராப்பர்ட்டி இல்லை. அப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எழுதி வாங்கிட்டாங்கன்னாங்கிற ஃபீல் வந்துடும். பெருசாக இது ஒன்றும் ஆஸ் யூஷுவல் கொலை, அவ்வளோதான் பார்க்க போகிறாங்க.
ஆஸ் யூஷுவல் கொலையா?
அவ்வளோதான், வேறு எப்படி பார்ப்பாங்க அதை?
அந்த அளவுக்கு சமூகம் நகர்ந்திருக்கா சார்? எதுல எதுல முன்னேற வேண்டிய சமூகம் இதுல முன்னேறி இருக்கு.
நடந்து அவ்வளோதான், அவ்வளோதான் பார்ப்பாங்க. எனக்கு இது வருத்தம் என்ன தெரியுமா? எனக்கு இதில் ஒரு விஷயம் புரியல நிறையாளரை, இன்னதை செஞ்சால் இப்படியெல்லாம் விளைவு வரும்னு எப்படி கால்குலேட் பண்ணாமல் இருக்காங்க. எல்லாம் தெரியுது. யாருக்கும் இங்கே கொலை பண்ண தெரியாமையோ கொள்ளையடிக்க தெரியாமலோ எதுவும் பண்ண தெரியாமலாம் இங்கே யாரும் இல்லைங்க. எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சா பண்ணிவிடுவாங்க.
வாய்ப்பு அமையல.
வாய்ப்பு அமையலை, அந்த விளைவுகளை நினச்சி எல்லாம் பயப்படுறோம். எப்பா இப்படி பண்ணிட்டா ஜெயிலு, கற்பனை பண்ணி பாருங்க.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் திரு RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாகரிகமான ஒரு சமூகம் என்பது தன்னை போல சக மனிதனை மதிப்பது என்பதுதான் ஒரு நாகரிகமான சமூகத்திற்கான தகுதி. ஆனால் நம்ம நாகரிகம்னு பேசிட்டு இருக்கோம், நடைமுறையில வாழ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த மாதிரி சமூகத்திற்கு எதிரான நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு நிகழ்வு தஞ்சை மாவட்டத்துல நிகழ்ந்து இருக்கு. ஒரு பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க, தலையை வெட்டி துண்டிச்சு. முதல்ல இந்த செய்தி எப்படி பார்க்க?
செய்தி என்ன, எல்லாம் வந்து நம்ம ஒரு இந்த இந்த சிஸ்டத்தை பிரேக் பண்ணி நம்ம வாழ ஆரம்பிச்சோம்னா எல்லாம் நடக்க தான் செய்யும். இங்கே ஒரு அமைப்பு இருக்குது, இந்த அமைப்போடு அப்படியே ஒத்து பயணிச்சோம்னா அப்படியே ஓரளவு அப்படியே ஸ்லாட்டாக போயிடலாம்.
அமைப்புன்றதை நம்ம உருவாக்கணும் தானே?
நம்ம உருவாக்குனது தான்.
நம்ம உருவாக்கணும்.
ஆனால் அந்த அமைப்பு நம்ம உருவாக்கத்தை உடைக்கக்குள்ள சில பிரச்சனைகள் வருதான்.
சரி.
இவங்க சரண்யா அலைஸ் சிண்ட்ரல்லா சரண்யா, இவங்க born and brought up in Madurai. மதுரையில் கூட வந்து இவங்க 2021 அவங்க கணவர் வந்து சண்முக சுந்தரம் வந்து அவரும் கொலை செய்யப்பட்டு இறக்குறாரு. அதுக்கு பிறகு இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து BJP கட்சியில் போய் சேர்றாங்க. BJP கட்சியில் போய் சேர்ந்து இவங்க நெசவாளர் பிரிவில் பொறுப்பு வகிக்கிறாங்க மதுரையில்.
பாதுகாப்புக்காக இணைகிறாங்களா?
ரைட், அவங்களுடைய இயல்பு கட்சியில் போய் சேர்றாங்க. அடைக்கலம் தானே BJPங்கிறது, அடைக்கலம் போய் சேர்றாங்க.
ஆமா.
அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா பாலன் ராஜி தம்பதிகள், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 2021 வரைக்கும் மதுரையில் மாவட்ட கவுன்சிலராக இருந்தவங்க, அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தவங்க. பட் பாலனுக்கு நேட்டிவ் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை தான், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை.
ம் ம்
ஆனால் மதுரையில் பவர்ஃபுல்லாக இருந்திருக்காரு, ஃபினான்சியலாகவும் பொலிட்டிக்கலாகவும் பவர்ஃபுல்லாக இருந்திருக்காரு.
ம்
2021 இவருக்கு சீட்டு மறுக்கப்படுது. யார்? பாலன் ராஜி தம்பதி. ராஜிக்கு மறுக்கப்பட்ட உடனே இவர் அதே கோவத்தில் நிறைய BJPயில் சேர்றாரு பாலன் ராஜி தம்பதிகள்.
ம்
அங்கே இங்கே சிண்ட்ரலா இருக்காங்க, சரண்யால சிண்ட்ரலா இருக்காங்க.
ம்
இருந்தோன்னா ரெண்டு பேருக்குள்ள நட்பு பழகுது. ராஜிக்கும் அந்த அவரோட பாலனோட மனைவிக்கும் சரண்யாவுக்கும் நட்பு நல்லா ஸ்திரமாக பழகுது, பழகிட்டே இருக்காங்க.
ம்.
அப்புறம் அப்படியே பாலனோட அறிமுகம் கிடைக்குது. பாலன் வந்து பாலன் ஃபினான்ஷியலாக சவுண்டாக உள்ளவர். அவங்க கணவனை இழந்தவங்க யார்? சரண்யா.
சரண்யா.
அப்போ சரண்யாவுக்கும் பாலனுக்கும் ஒரு பாண்டிங் ஒன்று உருவாகுது.
இவர் ஏற்கனவே திருமணம் ஆனவர்ன்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
தெரியுது, அவங்க ஒய்ஃப் மூலியமாக தானே இவர் பழக்கமாக வராங்க.
அதனால பிரச்சனை.
ஆமாம், அவங்க பழக்கமாயிடுது. அவங்க கொஞ்சம் மென்மையாக பேசி பாலனை சைஸ் பண்ணிடுறாங்க, ஓரம் கட்டிடுறாங்க.
ம்
பாலன் அந்த குடும்பத்தை விட்டு ஸ்கிப் பண்ணுறாப்புல, தன்னை வெளியேற்றிக்கிறாரு. வெளியேற்றி சரி மதுரையில் இருந்தால் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், நம்ம இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு உதயசூரியபுரம் அப்படின்ற இடத்துல வந்து குடியேறிடுறாங்க.
ம் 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 ம்
குடியேறி அங்கே வந்து ஒரு ஜெராக்ஸ் கடை ப்ளஸ் ட்ராவல்ஸ், வெளிநாட்டுக்கு டிக்கெட் போடுறது சின்னதாக அப்படி வச்சு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு மூவ் பண்ணுறாங்க.
ம்
மூவ் பண்ணி நல்லா போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. மீன் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 லேக்ஸ்க்கு அவர் வந்து ஒரு வீடு வாங்குறாரு. யார்? பாலன்.
அதை வந்து தன்னோட முதல் தாரத்து மனைவி இருக்காங்கல்ல ராஜி, அவங்களோட பையன் கபிலன், அவங்க பேரில் 2 பசங்க இருக்காங்க முதல் தாரத்தில். இந்த அம்மாவுக்கு தனியாக, இவங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க தனி.
யாருக்கு? சரண்யாக்கு.
சரண்யாவுக்கு. அது அவங்களுடைய முதல் கணவரோடது தான்.
சரி, இவருக்கு 2 குழந்தை.
இவருக்கு 2 குழந்தைங்க, 2 பசங்க.
தன் மகன் கபிலன் அப்பனா. ஆமா.
கபிலனுக்கு எழுதுறாரு. இது பொதுவாக இல்லீகல் இன்டிமேசியில் நடக்கிற விஷயந்தான் இது. ஏன்னா என்னதான் நீங்கள் வந்து இன்னொரு தாரம் கல்யாணம் பண்ணாலும் முதல் தாரத்துக்கு கொடுக்குற அங்கீகாரத்தை ரெண்டாவது மனைவி கொடுக்க மாட்டாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இருக்காது. அவங்கள கடைசி வரையும் அந்த கீப்பாவை தான் வச்சுருப்பாங்களே ஒழிய ஒருபோதும் அந்த சமூக அந்த அங்கீகாரத்தையோ தன்னுடைய நிலை சொத்தையோ கொடுத்துட மாட்டாங்க.
சட்டப்படி அப்படி பண்ணலாமா சார்? முதல்ல?
சட்டப்படி ரெண்டாவது மனைவிகளுக்கு இப்போல்லாம் ஆர்டிக்கல் நிறையா வந்திருக்கு தாரத்து பிள்ளைகளுக்கு.
சரிங்க.
ஆனால் முறைப்படி பார்த்தா அதை செய்கிறது இல்லை.
சமூகம் அப்படிதான் பார்க்குது.
ஆமாம், அதில் வந்து அசை சொத்தோடு கொடுத்துருவாங்க, பைக்கு காரெல்லாம் கொடுத்துருவாங்க, அசை சொத்தை கொடுக்க மாட்டாங்க. இது அப்படியே வீட்டுக்குள்ளே பெரிய சண்டை அப்படிது. சரண்யா என்ன உஷாராகுதுன்னா, ஓஹோ இதே அவன் பேருக்கு எழுதுறேன்னா என் பேருக்கு எழுதுன்னு பிரச்சனை பண்ணுது. பிரச்சனை பண்ணோன்னா இது இவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆகிட்டு, பாலன் சரண்யாவுக்குள்ள பிரச்சனை ஹெவியாக போயிட்டு இருக்குள்ள அந்த தன்னுடைய ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்த துர்கா, அவருடைய கணவரும் இதில் அக்யூஸ் இந்த வழக்கில், அவர் பார்த்திபன், அவருடைய மனைவி பேர் துர்கா, அந்த கடையில் வேலை பார்த்துச்சு.
ம்.
அதுக்கிட்ட ஒரு 30 சவரன் நகையை வாங்கி, இது தனியாக ஒரு இடம் வாங்கிட்டு, நகையை வாங்கி அடவு வச்சுட்டு இடத்த வாங்கிட்டு, யார்? சரண்யா. சரண்யாவும் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, விவரமானதாக இருந்திருக்கு.
ம்.
இடத்த வாங்கினோன்னே நகை மூழ்கி போச்சு, வட்டி கட்டாமல் மூழ்கி போச்சு. நகையை துர்கா டைட் பண்ணி கேட்டோன்னே துர்காவை மிரட்டியிருக்கு, ஒழுங்காக பேர் தொலைச்சி கட்டிடுவோன்னே அப்படின்னு. துர்கா போய் கணவர்கிட்ட மேட்டர்லாம் சொல்லிட்டு,
துர்கா ஊழியர் இல்லையா? ஊழியரை ஏமாத்திருக்காங்க.
ஊழியரை ஏமாத்திட்டாங்க. துர்கா போய் கணவர்கிட்ட சொல்லி பார்த்திபன் சொல்லிடுது. இவர் பாலன் பாருங்க, இந்த தலைநகரம் கிளைமேக்ஸ் மாதிரி அப்படி நாலா பக்கமும் இந்த ஒருத்தருக்கு எதிரான அம்பு அப்படியே திரும்பி உள்ள நேராக போய் பாலன் என்ன செய்கிறாரு, முதல் தரத்து மனைவி ராஜி அவங்கள போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு மகன் கபிலனை கூப்பிட்டு, கபிலா இந்த ஏன்னா ப்ராப்பர்ட்டி எழுதி வைக்கக்குள்ளே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, நிறையா சம்பாதிக்கிறாங்கல்ல, அது ஒரு யதார்த்தமாக எடுத்துக்க வேண்டிய வேறு வழி இல்லை.
ம். ம்.
உடனே அவரை போய் சந்திச்சோன்னே கபிலன்ட்ட, ஏ அவன் இது மாதிரி மிரட்டுறாடா, இந்த இடத்த எழுதிக்கிட்டு அவன் பேருக்கு எழுதின இடத்த அப்படின்னோடனே என்னைய கொன்றுவாங்கிறானோன்னே கபிலன் உஷாராயிட்டாப்புல. சரி இனிமே அவளை வைக்க முடியாது, வச்சோம்னா நம்ம அப்பா கொன்று போகிறா, சொத்தத்தையும் எழுதி கேட்டாலும் உம்பளத்தை போகிறா அவன் முடிவெடுத்து கொன்றுவோங்கிற முடிவெடுத்து, இதில் அவரோட எதிரி துர்கா நகை ஏமாற்றப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க கணவர் பார்த்திபனை காண்டாக்ட் பண்ணுறாங்க. எல்லாம் பாலனோட அசம்பிள் தான், பிரெயின் வந்து பாலன் அசம்பிள் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய உறவுக்கார பையனா பெரிய மாவட்ட பையன், அந்த பையன் பேர் குகன், மதுரையிலேருந்து வரவழைக்கிறாரு.
ம்.
யார்? பாலன், கபிலன், குகன் 3 பேர் வந்துடுறாங்க.
குகன் 3 பேர். ம்.
வந்த பிறகு அப்போ பார்த்திபன் வீட்டில் தங்குறாங்க. யார்? துர்கா நகை கொடுத்து ஏமாந்துச்சுல்ல, அவங்க தான் அடைக்கலம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
2 நாள் சாப்பாடெல்லாம் வச்சு சரி பண்ணி இதுக்கு லைன் எடுக்கிறாங்க.
ம்.
யாருக்கு? இந்த லேடிக்கு. எங்கே போகுது, ஆமாம் எங்கே வருது எங்கே வருதுன்னு பார்த்துருக்காங்க.
திட்டம் போடுறாங்களா?
2 நாள் தான் வாட்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது நாள் 5ஆம் தேதி அட்டாக் பண்ணிட்டாங்க. அது என்ன பண்ணிருக்கு, நைட்டில் வந்து எல்லாம் முடிச்சுட்டு கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போகுது என் பசங்களோட. கொஞ்சம் முன்ன பின்ன போகிறாங்க. அதில் தான் அந்த கான்ட்ரடிக்ஷன் வந்து அது முத நாளே தெரிஞ்சு போச்சு. முன்ன பின்ன போகிறாங்க. போனோடனே பின்னாடி இருந்து விழுந்து கரெக்டாக தலையை ரவுண்டாக துண்டிச்சிட்டாங்க. தலையை தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. போனோடனே பலவாறு பலவாறு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அம்மா ஃபஸ்ட்டு ஹீரோயின் ஆகிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிடிஆர் பழனிவேல்ராஜன் மேலே வந்து செருப்பு விட்டு வீசினாங்க அமைச்சரோட வாகனத்தில்.
அமைச்சருடைய வாகனத்துல.
அதுவும் பாருங்கள், ஒருத்தருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்க வந்து வீர வணக்கம் செலுத்த வந்தவங்க ஒரு மிலிட்ரி மேன் இறந்துட்டாரு. அவங்க வீட்டுக்கு வந்தப்ப இவங்க செருப்பு போட்டு வீசினாங்க. அதில் இவங்க வந்து ஸ்டார் வேல்யூ ஆயிடுறாங்க. கட்சியிலையும் ரொம்ப ஏகப்பட்ட வரவேற்பு ஆயிடுது BJP லையும். அப்புறம் இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தவறானது. ஒரு புரோட்டோக்காலில் உள்ளவர், அது பிடிஆர் எவ்வளோ டீசெண்டாக உள்ளவர், ஆனஸ்டான பர்சன் அவர். நீங்கள் வீச வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ உங்களோட கதாநாயகத்துவத்துக்கு தான் நீங்கள் இந்த வேலையை செஞ்சீங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க நேரத்துலேருந்து. அப்படியெல்லாம் இருக்குமோ, இப்படியெல்லாம் இருக்குமோ, ஆகா போகா கள்ளக்காதலா, அதான் இதான் குழப்பமாயிட்டு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை, இது ஆக்சுவலாக நேற்றே எனக்கு நிறைய இன்டர்வியூ இதை பற்றி கேட்டிருந்தாங்க.
ம். ம்.
பட் சரியான ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு தான் நேற்று நான் எதுவுமே பேசல.
சரி. ம். ம்.
அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்த பிறகு தான் சொல்கிறோம்.
ம். ம்.
அப்புறம் திட்டமிட்டுட்டு கழுத்தை அறுத்து போட்டுறாங்க. கழுத்தை அறுத்து போட்டுட்டு அப்புறம் நேராக போய் அண்ணா நகர், மதுரை அண்ணா நகரில் போய் சரண்டர் ஆகுறாங்க. ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகுறாங்க. யார் யாருன்னா கபிலன், குகன், பார்த்திபன் 3 பேரும் சரண்டர் ஆகுறாங்க.
ம்.
சரண்டர் ஆகி ஸ்டேட்மெண்ட் வாங்கக்குள்ள தான் அவங்க அப்பா பாலன் ஒரு ரூட்டில் வர்றாரு, உள்ளே வர்றாரு. ஸ்டேட்மெண்ட்டில் எங்கள் அப்பா தான் அது மாதிரி எல்லாத்துக்கும் மூலையாக இருந்து செயல்பட்டாங்க அப்படிங்குள்ள அவர் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்தோன்னா அவர் சொல்லிடுறாரு, இது மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் ஆட்டை போட ஆரம்பிச்சிட்டா நான் வைக்க முடியாது நம்மளுக்கு, அதனால தான் கொன்னேன் அப்படின்ற, நான் தான் பண்ணிட்டு இருந்து இயக்குனேன், பையன் செஞ்சான் அப்படின்றத அவர் தெளிவாக பதிவு பண்ணிடுறாரு.
ம்.
எல்லாரையுமே நீதிமன்றத்தில் அடைச்சிருக்காங்க. இந்த இறந்த சரண்யா அவங்க அப்பா வயசானவர். இப்போ அந்த பாடி வந்து அவங்க அப்பா வாங்கிடுறாரு.
ம்.
மறுபடியும் அங்கே 2 குழந்தைகள் அனாதையாக்கப்படுகிறார்கள். அவ்வளோதான்.
இப்ப தனக்கு எதிராக ஒருவர் செயல்படுறாங்க, இல்ல குடும்பத்துக்குள்ள இது வந்து ஒரு குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கலா பார்க்கப்படுது. முதல் தாரம், ரெண்டாவது தாரம் கூப்பிட்டு கண்டிக்கிறது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கொலை அப்படின்ற அந்த மனோபாவம் வருவதற்கு எது காரணமா?
இல்லை, அந்த எக்ஸ்டெண்டுக்கு போயிருக்க வேண்டியதுங்கிறது தான் என்னோட கருத்து.
ஆம்.
ஏன்னா இவங்களோட முதல் மனைவி ராஜி, அவங்க வந்து செட்டில்டு இன் மதுரை.
ம்.
நீங்கள் சொந்த ஊர் தான். அப்படியே ஸ்கிப் பண்ணி போனது வரையும் போகுது.
ம்.
காசு ஏதாவது இழந்திருப்பாங்க, பாலன் தரப்பில் சொல்கிறேன். போனது வரையும் போகுது. விட்டுட்டு அழகாக அந்த ஃபேமிலியோட போய் செட்டில் ஆகியிருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு இவங்க ஏதாவது நியூசன்ஸ் கொடுத்தா கம்ப்ளைண்ட்டு, போலீஸ் இப்படி ஸ்டெப் எடுத்துருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அவங்களாம் ரெண்டாவது தாரம் தானே, ஒன்றும் பெரிய லீகல் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்காது, நமக்கும் இருக்காது, இந்த சைடு இருக்காது, 2 சைடு இருக்காது. அப்படி போயிருந்திருக்கலாம், பொலிட்டீஷியனாக பேசியிருந்திருக்கலாம், ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செட்டில்மெண்ட் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வெளியாக இருந்திருக்கலாம்.
ம்.
பட் இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் அதில் இல்லைங்கிறத நான் பார்த்தேன். ஏன்னா அவங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, அவங்களும் பெருசாக வந்து உங்கள்கிட்ட வந்து ஃபைட் பண்ண முடியாது.
ம்.
உங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது பாருங்கள், பாலன் மகன் கபிலன் 2 பேரும் வாய்தாவுக்கு ஒரு கொலைக்கேஸில் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு. ரெண்டாவது தாரங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் இல்லை. ஏன்னா முதல் தாரம் இருக்காங்க, உயிரோடு இருக்காங்க. டிவோர்ஸ் வாங்காமல் பண்ணுறது செல்லாது.
ம்.
ஓகே, ரெண்டாம் தாரம் அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் அல்ல.
ம்.
அப்படி இருக்கக்குள்ள ரெண்டு பேரும் வாய்தாக்கு போனால் இது எவ்வளோ தர்ம சங்கடமானது. இத்தனைக்கு நீங்கள் 2021 வரையும் மாவட்ட கவுன்சிலராக இருந்த நீங்கள் மதுரையில் இங்கே பிறந்து போய் அங்கே மாவட்ட கவுன்சிலர் இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ பின்புலம் இருந்திருக்கணும், எவ்வளோ பேரோட சப்போர்ட் இருந்திருக்கணும்.
ம்.
அப்போ இது எல்லாமே உங்களுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணுதில்ல. அதை விட இதை ஸ்கிப் பண்ணி போயிருக்கலாம். நான் அதாங்க சொல்லுவேன், கடந்து போயிருக்கலாம்.
கடந்து போயிருக்கலாம்.
பிரச்சனையை எதுக்குறதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை நெறியாளரே, கடந்து போக பழகணும்.
ம். சொல்யூஷன் தான்.
அதை டீசெண்டாக ஹேண்டில் பண்ண தெரியணும். போட்டு குதாகடி பண்ணிடக்கூடாது மேட்ரு. அப்படி தான் இது ஆகிப்போச்சு. அது அவசியம் இல்லாதது தானே. பிள்ளைய குலகாரனாக்குறது நமக்கு என்ன ஆகிட போகுது?
குறிப்பா கபிலனுடைய வயது வந்து 20 வயது, ரொம்ப இளம் வயது. அது ஒரு கனவோட இருக்க வயது. 20ன்றதே வந்து உலகத்தை வந்து பல கனவோட அணுகிற வயது அது. உலகம் அவங்களுக்கு அவ்வளவு விஷயத்தை கொடுக்க போகுது. இந்த வயதுல கொலை வரைக்கும் போயிருக்காருல்ல, எதிர்காலம் என்ன வரும்?
கொலைன்னா ப்ராப்பர்ட்டி, சொத்து எதையுமே செய்ய வைக்குதுல்ல. நம்ம அப்பா மிரட்டுதா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அப்பா எழுதி கொடுத்தா என்ன பண்ணுறதுங்கிற பயம் வந்துருக்கும். எல்லாருக்குமே இதில் இன்டென்ட் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. எல்லாருக்கும் இதுல ஒரு சுயநலம் உள்ள அடங்கி தான் இருக்குது. நீ வேணால் பொறுமையாக பாருங்கள்.
அப்பாக்காகவா சொத்துக்காகவா சார்?
சொத்துக்காக தான்.
அப்பா இல்லையா?
இல்லை, அப்பா தான் ஆல்ரெடி போயிட்டார்ல, அப்பா பெரிய அபிப்பிராயம் இருக்காது. ப்ராப்பர்ட்டி இல்லை. அப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எழுதி வாங்கிட்டாங்கன்னாங்கிற ஃபீல் வந்துருக்கும். அது இல்லாமல் இருக்கவே இருக்காது.
சரி.
அந்த சந்தேகம் அதுக்குள்ளே இருக்க தானே செய்யுது. மிரட்டி கிரட்டி எழுதி வாங்கிடுறாங்க அப்பாவை. இல்லை எழுதி வாங்கிட்டு அப்பாவை கொலையும் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு இந்த சொத்து கேஸு கீஸு போட வந்துடுவாங்க. ஸோ அவங்க இல்லாமல் போயிடுறது பெட்டருங்கிற ஒரு முடிவு தானே அது. இப்போ எல்லாருக்கும் அந்த சுயநலம் இருக்கும். என் ஒய்ஃப் ராஜிக்கு தெரியாமல் தான் பண்ணிட்டாங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. தெரியாமலாம் பண்ண முடியாதுல்ல. எல்லாருமே ரைட், இது நியூசன்ஸ் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுவோம். இன்னும் வைக்க முடியாது பூமியிலங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பாங்க. அது காரணம் சொத்து. இதே வெறும் ஆளாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவர்கிட்ட எந்த சொத்துமே கிடையாது, வெறும் ஆள் ஜீரோ அப்படி வச்சுக்கோமே.
ம். ம்.
இப்போ இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்துகிட்டு போகிறாங்களா என்ன?
கொலையே நடந்திருக்கு.
நடந்திருக்காது. தெண்டமாக சோறு போட்டோம், நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு எல்லாம் போயிடுவாங்க.
ம்.
பணம் இருக்கக்குள்ள பிரச்சனை வரத்தானே செய்யும்.
இல்ல, அவருக்கு ரெண்டாவது வாய்ப்பே வந்திருக்காது, ரெண்டாவது திருமணமே நடந்திருக்காது.
நடந்திருக்காது. காசு தானே ரெண்டாவது இடத்தையும் பண்ண வைக்குது.
ஆமா,
யதார்த்தம் இதுதானே. நம்ம வந்து மறைக்க வேண்டியது.
மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
இதில் ஒன்றும் சும்மா ரொம்ப பெரிய குழப்பம்லாம் அதில் ஒன்றுமே இல்லை.
ம்.
ரெண்டாவது தரம் போயிடுறாங்க, அவங்க நல்லா பணக்காரங்களாக இருந்திருப்பாங்க. 2021 மாவட்ட கவுன்சிலாக பார்த்துக்குங்க, எல்லா விஷயமும் தெரியும் அவங்களுக்கும்.
ம்.
அதுக்கு மாதிரி கட்சி மாறுறாங்க. அப்புறம் அப்பா போயிட்டாரா, சரி உடுப்பா சம்பாரிச்சது வரைக்கும் இருக்குதேன்ட்டு அமைதியாக இருந்திருப்பாங்க. இவங்க இவ்வளோ பேரும் புகழ் எங்கே போனாலும் மரியாதை இருக்கும் அவங்களுக்கு. அப்பா போயிட்டாரு, சொந்த ஊரில் போயிருக்காரு, நமக்கு என்ன ஃபாரின் போகிற மாதிரி இருக்கட்டுமே, இவங்களும் கேஷுவலாக இருந்திருப்பாங்க.
ம்.
ப்ராப்பர்ட்டி போகணும்னா அவங்க அப்பாவும் கரெக்டாக பிள்ளைட்டு வந்துட்டார் பாருங்க. அதுதான் நீங்கள் என்ன தான் இது வந்து நேர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் second wife second channel open பண்ணாலும் முதல் சேனல் பிள்ளைகளுக்கு இருக்க அங்கீகாரம் ரெண்டாவது சேனல் இருக்காது. எங்கே பார்த்தாலும் பார்த்தாச்சு, அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
சும்மா அவங்கள வச்சுப்பாங்க, உட்பியா ஒரு லிவிங் டுகெதர் மாதிரி வச்சுப்பாங்க. ப்ராப்பர்ட்டி அங்கீகாரம்னு வரக்குள்ள முதல் மணிக்கு தான் கொடுப்பாங்க. அது நம்ம நாட்டில் இருந்த ஒரு பெரிய அரசியல் தலைவர், முதலமைச்சர்னு வச்சுக்கோமே, அந்த ரேங்கில் உள்ளவரே அதை பாடம் நடத்திட்டு போயிட்டார். டெல்லிக்கு போக்குள்ள அவர் வந்து முதல் மணியை தான் அழைச்சிட்டு போனார். ரெண்டாவதாக லிவ் டுகெதர் அந்த மாதிரி ஸ்டைலில் வந்தவங்களை அழைச்சிட்டு போகவே இல்லை, கடைசி வரையும் அழைச்சிட்டு போகல. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கார், மாறல் இதுதான் சரி, இதுதான் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறார். யாருன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
சரி, என்ன தண்டனை சார் கிடைக்கும் அடுத்தடுத்து? இந்த சொத்தை இனி இந்த சொத்தை அனுபவிக்க முடியுமா? தண்டனை முடிஞ்சு
அதெல்லாம் அனுபவிப்பாங்க, அதில் என்ன இருக்குது? இது ஒன்றும் ஃப்ரீஸ் பண்ண போகிறது இல்லை, இது ஒன்றும் கஞ்சா வழக்கு இதில் மாட்டப்பட்ட சொத்து இல்லை.
சரி,
இது பெருசாக இது ஒன்றும் ஆஸ் யூஷுவல் கொலை, அவ்வளோதான் பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆஸ் யூஷுவல் கொலையா?
வேறு எப்படி பார்ப்பாங்க அதை?
அந்த அளவுக்கு சமூகம் நகர்ந்திருக்கா சார்? எதுல எதுல முன்னேற வேண்டிய சமூகம் இதுல முன்னேறி இருக்கு சார்.
நடந்து அவ்வளோதான், இல்லை அவ்வளோதான் பார்ப்பாங்க. அது எனக்கு இது வருத்தம் என்ன தெரியுமா, சரண்யாவுடைய முதல் ஹஸ்பண்டு மர்டர் ஆகுறான், இதுதான் மர்டர் ஆகுது, அதுக்கிட்ட ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க எப்படி வாழ்வாங்க அந்த சமுதாயத்தில்? இவங்களை விடுங்க, ஏதோ பார்த்து எங்கள் சொந்த பந்தம் இப்படி ரெடி ஆகிட்டாங்க, அவங்க பாலன் ஃபேமிலி ரெடி ஆகிடுவாங்க, வளருவாங்க, வாழ்வாங்க. பட் அவங்க அந்த குழந்தையெல்லாம் வாழுமா? அவங்கெல்லாம் எப்படி சர்வே பண்ணுறது? எனக்கு இதில் ஒரு விஷயம் புரியல நிறையாளரை, இன்னதை செஞ்சால் இப்படியெல்லாம் விளைவு வரும்னு எப்படி கால்குலேட் பண்ணாமல் இருக்காங்க? எல்லாம் தெரியுது, எல்லா விவரமும் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் இதை பண்ணால் இது வருங்கிறத ஏன் யாரும் யோசிக்க மாட்டாங்க? இப்போ நான்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா யோசிப்பேன், அவ்வளோ தேவையில்லை. ரொம்ப அதிகமாக யோசிக்கிறது அவ்வளோ தேவையில்லை. எனக்கு தெரியும் தேவையில்லைன்னு, ஆனால் யோசிப்பேன். முடிஞ்ச அளவு அந்த சேஃபர் செக்யூராக இருந்துக்கணும். தெரியும் இதெல்லாம் எங்கே போய் நிற்கும், சின்ன விஷயமா இருக்கும், சின்னதாக இருக்கும். சின்னதாக ஒருத்தன் மன வருத்தமாக போனால் கூட ஃபோன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அவன்கிட்ட சாரி கேட்டு சமாளித்து பேலன்ஸ் பண்ணி விட்டுறணும். ட்ரிகர் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடாது இன்னொருத்தவங்களை. நிறையா நம்ம இந்த வீடியோலாம் வருதுல்ல, லிங்க்கெல்லாம் வருதுல்ல, லிங்க்கெல்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கும். பட் அவங்க என்ன கமெண்ட்ஸ் அதில் கீழே டெக்ஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம என்னைக்காவது பார்க்கக்குள்ள பார்த்தா ரொம்ப கேவலமாக அதாவது எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம அதை கடந்து தான் போகணும். பேச வந்துட்டோம்ல, கடந்து தான் போகணும். வேறு என்ன செய்யுது? கொலை அளவுக்கு ட்ரிகர் ஆகும். யாருக்கும் இங்கே கொலை பண்ண தெரியாமையோ கொள்ளையடிக்க தெரியாமலோ எதுவும் பண்ண தெரியாமலாம் இங்கே யாரும் இல்லைங்க. எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சா பண்ணிவிடுவாங்க.
வாய்ப்பு அமையல.
வாய்ப்பு அமையலை, அந்த விளைவுகளை நினச்சி எல்லாம் பயப்படுறோம். இதுப்பா இப்படி பண்ணிட்டா ஜெயிலு. கற்பனை பண்ணி பாருங்கள், இந்த சம்மரில் நீங்கள் போய் பிரிசனில் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சின்னதாக கற்பனை பண்ணி, இந்த ஓடுது ஏசி, உட்கார முடியல, வேத்து வேத்து வழியுது, குழு குழுன்னு இருக்குது, அப்படியும் இருக்குது, நினச்சா காஃபி நினச்சா ஜூஸு எல்லாம் வருது. ஆனால் அப்படி இருந்து நம்மளால இங்கே இருக்க முடியலையே. வெயிலில் போய் எப்படி இருப்பீங்க? எனக்கு அடுத்த இன்னும் 3 கமிட்மெண்ட் இருக்குது, 3 வேலை இருக்குது.
ம்
அந்த 3 வேலையை பற்றி நான் சிந்திச்சுட்டே இருக்கிறேன். ஜெயிலில் போனால் எந்த வேலையும் சிந்திக்க முடியாது, அவ்வளோதான். ரொம்ப விளையாட்டாக நினச்சிட்டு இருக்காங்க ஜெயிலுக்கு போகிறதெல்லாம், அதோட முடிஞ்சிடும். எத்தோட நம்ம உட்காந்துட்டு இந்த சம்மரில் கற்பனை பண்ணி பாருங்க, ஒரே ஒரு ஃபேன் ஓடும், அதுவும் காரு ஹைட்டில் ஓடும், அதுவும் பழைய சீனியர் இருப்பாங்க அந்த ஜெயிலில், அவங்க தான் அதுக்கு நேராக படுப்பாங்க, நம்மளை படுக்க விடவும் மாட்டாங்க. அப்போ நமக்கு எப்படி இருக்கும் அந்த மைண்ட் செட்டு? உள்ளே போய் நம்ம வெளில வெரைட்டியாக சாப்பிட்ருப்போம், அங்கே போனால் அதெல்லாம் கிடைக்காது, நீ கொடுக்குறதான் கொடுப்பாங்க. பிசிபிலேருந்து குழம்பு குழம்பு வாங்கி சாப்பிட்டா உண்டு. சிறை ரொம்ப கொடியதுங்க. ஆனால் இவங்க இப்போ பாருங்கள், எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுதா? எனக்கு தெரிஞ்சு இந்த 40 லேக்ஸை விட 45 லேக்ஸை விட ஜெயில் கொடுமையானது தான் நான் சொல்லுவேன்.
ம்
வெளில இருந்தால் பணம் சம்பாரிச்சிடலாம். உள்ளே போனால் இப்போ இத்தனை பேருக்கு பெயில் எடுக்கணும், எல்லாருக்கும் பெயில் எடுக்கணும், எல்லாருக்கும் செலவு பண்ணணும், திருப்பி ட்ரையல் நடக்கும், வாய்தாவுக்கு போகணும். இப்போ நேராக எங்கே போய் மதுரையில் சரண்டர் ஆனாங்களா, அங்கே இருந்து ஒரு வண்டி பிடிச்சி அங்கே மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்டு காமிச்சு பட்டுக்கோட்டை கொண்டு வந்து இங்கே உள்ள மேஜிஸ்ட்ரேட்டை இன் பண்ணி சப் ஜெயிலு தஞ்சாவூர் இல்லை பட்டுக்கோட்டை அப்படி இல்லைன்னா திருச்சி மத்திய சிறைச்சாலை எங்கே இடம் இருக்கோ அங்கே எங்கே போனாலும் வெயில் தான், உனக்கு ஏசியெல்லாம் கிடையாது. ஓகேயா, உள்ளே எதுவுமே இருக்காது. நீங்கள் உள்ளே போயிருப்பீங்க. அதுவும் ஒரு வாரத்துக்கெல்லாம் அடாப்ட் ஆகவே ஆகாது ஜெயிலெலாம், ரொம்ப கஷ்டம் அது. இப்போ உள்ளே போயிடணும், உள்ளே போயிட்டு திருப்பி வாய்தாக்கு வரணும், சொந்த ஊருக்கு வரணும், பட்டுக்கோட்டை நீங்கள் பிறந்த ஊருக்கு பாலனோட ஊருக்கு அக்யூஸ்டாக வரணும், வந்து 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 போகணும். அப்போ இது எப்படி இருக்கும் இந்த ஜேர்னி? செத்தவங்களை விடுங்க, அவங்க முடிஞ்சு போச்சுங்க, அதை பற்றி ஒன்றுமே இல்லை.
முடிஞ்சிடுச்சு.
அதை பற்றி அதை பேசுகிறதுக்கே எனக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறாங்க, அவனை ஆஸ் யூஷுவல் அவங்க என்ன முறையோ கிறித்தவனா கிறித்தவப்படி அடக்கம் பண்ணுவாங்க, இந்த எரிக்க போகிறாங்க, அவ்வளோதானே. ஆனால் இதுக்கு பிறகு இவங்க அனுபவிக்க போகிறாங்க பாருங்க, பாலன், கபிலன், இந்த குரூப்பு, குகன்,
கார்த்திகேயன்.
கார்த்திகேயன், இவங்களோட ஜேர்னி இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப கொடுமையானது. ஏன்னா இப்போ இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இறந்தவங்க இன்றைக்கி அவங்க போர்ஷன் முடிஞ்சுது, அவங்க லைஃபு, அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்பு. ஆனால் இந்த இவங்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க புது வாழ்க்கை, அது சிறை மற்றது தொடர்ந்து ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டு வாழ்க்கை. இதில் நீங்கள் ஜேர்னி ஆகணும். இதில் ஜேர்னி ஆகி நீங்கள் வெளில வர்றதுக்குள்ள படாத பாடு பட்டுருவீங்க, ரொம்ப கஷ்டம். நிறைய பேரை பார்த்துட்டேன், நிறைய பொருளாதார இழப்பு. இந்த 45 லட்சம் இருக்குல்ல, இதை தாண்டி இவருக்கு செலவாயிடும், எனக்கு தெரியும். இழப்பு ஏற்படும். உள்ளே இருக்க காலங்களில் வருமானம் வெளில இருந்தால் சம்பாதிப்பீங்க, எனக்கு 1000 ரூபா சம்பாதிக்க, 2000 சம்பாதிப்பீங்க.
ம்.
உள்ளே இருந்தால் சம்பாத்தியம் ஒன்றும் கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் நீங்கள் தான் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும். உங்கள் கூட நம்பி வந்த எல்லாருக்கும் நீங்கள் தான் செலவழிக்கணும். அது எல்லையே இல்லை. அதை விட இந்த 45 லட்சம் விட்டு போகிறது பெட்டர்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.